வணக்கம் அன்பிய அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வகையான பலன்களை அளிக்கும், அதாவது வரக்கூடிய இந்த சனி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அப்பொழுது இந்த சனியினால் உங்களுக்கு எந்த அளவிற்கு பலன்களை அவர் வாரி வழங்குவார், இதனால் இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் சில பாதகமான செயல்களையும் பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். பொதுவாக ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி மிகுந்த நற்பலன்களை செய்யக்கூடிய லாப சனியாக விளங்குகிறார். காரணம் என்னவெனில், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதியாகவும், 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானாதிபதியாகவும், தொழில் ஸ்தானாதிபதியாகவும் விளங்குகிறார். ஆக பாக்கிய ஸ்தானாதிபதியும் அவரே, 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானாதிபதியும் அவரே. ஆனால் அவர் அமரக்கூடிய இடம் 11ஆம் இடம். ஆக இந்த சனி இந்த 11ஆம் இடத்தில் வருவதற்கு 30 வருடங்கள் ஆகும். இந்த 11ஆம் இடம் என்பது மிக மிக அற்புதமான இடம். அதாவது நீங்கள் இதனால் வரை 2.5 வருட காலமாக உங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் இருந்தும் அதனால் உங்களுக்கு மிகுந்த லாபம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் வருந்தி இருந்தால், இனி உங்களுக்கு, அதாவது கிள்ளி கொடுத்த சனி இனிமேல் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்புடையதாக லாபம் அடைவதாக இருக்கும். ஆகவே நீங்கள் எந்த தொழிலை இதுவரை செய்து வந்தீர்களோ அதே தொழிலை நீங்கள் செய்வதுதான் சிறப்பு. அப்பொழுதுதான் அந்த தொழிலில் உங்களுக்கு இதுவரை இருந்த அந்த மந்தமான செயல்கள் போகி உங்களுக்கு லாபத்தை இனி உங்களுக்கு இந்த 2.5 வருட காலங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய சனியாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் வரவேற்க வேண்டும். அந்த வகையில் சனி பகவானை நீங்கள் தினந்தோறும் வழிபாடு செய்வதும் சிறப்பு. அதே நேரத்தில் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வதும் சிறப்பு. அல்லது சனிக்கு உண்டான மந்திரமான ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் சனீஸ்வராய நமக என்று காலையில் எழுந்து நீங்கள் மலஜல உபாதைகளை கழித்துவிட்டு ஒரு 108 முறை இந்த மந்திரங்களை கூறிவிட்டு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயல்களில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். ஆகவே சனி உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை கொடுக்காமல் பார்த்து கொள்வார். ஆகவே சனியை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. நிறைய லாபங்களை உங்களுக்கு அள்ளி வழங்கக்கூடிய அற்புத சனியாக இந்த சனி உங்களுக்கு அமையும். அதே நேரத்தில் காக்கைக்கு எள் கலந்த உணவை காலையில் வைப்பது நல்லது. ஊனமுற்றவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை தேடி சென்று நீங்கள் தான தர்மங்களை செய்வதை காட்டிலும் அவர்கள் உங்களை நாடி வரும்பொழுது நிச்சயம் அவர்களுக்கு உங்களால் இயன்றதை கையில் கிடைத்ததை 5 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளவு உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை செய்யுங்கள். அதே நேரத்தில் மூத்தவர்களிடத்தில் மிகுந்த மரியாதையை நீங்கள் செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு மூத்தவர்களிடமிருந்து நல்ல வெகுமதிகள் கிடைக்கும். ஏனெனில் சனி 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், அதாவது அண்ணனாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் மூத்தவர்களிடத்தில் அன்பு செலுத்தும் பொழுது அவர்களால் உங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடும். ஆகவே சனி 11இல் இருப்பது மிக மிக சிறப்பானது. காரணம் என்னவெனில், அதாவது ஜோதிட விதிகளின்படி 3, 6, 11 இந்த இடங்களில் பாவகிரகங்கள் அமர்வது சிறப்பு. அதிலும் 11ஆம் இடத்தில் இருப்பது தொழில் ரீதியாக பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு சனியாக இந்த சனி அமையும். ஆக இவைகளெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் வரவேற்றீர்களானால் இந்த சனி உங்களுக்கு 100% முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடிய சனியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு சனி எந்த இடத்தில் இருக்கிறார், ஆதிபத்தியம் அதாவது சுபாதிபத்தியம் பெற்றிருக்கிறாரா, பாவாதிபதியுடன் கூடாமல் இருக்கிறாரா, அல்லது ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அல்லது சனி பெயர்ச்சி அந்த சனி திசை உங்களுக்கு நடக்கிறதா, அந்த சனி திசை எந்த இடத்திலிருந்து நடக்கிறது, இவைகளையும் நீங்கள் பார்த்து ஜாதக பிரகாரம் உங்களுக்கு சனி நல்ல இடத்திலிருந்து இந்த சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு 11இல் இருந்தால் உங்களை வெல்ல வல்லவர் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். ஒருவேளை உங்களுக்கு ஜாதக ரீதியாக சனி சிறந்த ஸ்தானங்களை இடம்பெறாமல் உங்களுக்கு இருந்தால் ஓரளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலன்களை அளிக்கும். எந்த வகையில் இருந்தாலும் சனியை தினந்தோறும் நீங்கள் வழிபாடு செய்வது மிகுந்த பலன்களை தரும். ஆகவே நான் சொன்ன இந்த மந்திரத்தை நீங்கள் நிச்சயம் காலையில் எழுந்து ஒரு 108 முறை வழிபாடு செய்து சனிக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நீங்கள் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்து காக்கைக்கு எள் கலந்த உணவுகளை வைத்து ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள், அன்னதானங்களை செய்யுங்கள். இவைகளை செய்தீர்களானவே சனியினால் மிகுந்த நற்பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். அதே நேரத்தில் சனி என்பது தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாகவும் 7ஆம் பார்வையாகவும் 10ஆம் பார்வையாகவும் தனது பார்வையை செலுத்தும். அந்த வகையில் சனி உங்களுக்கு 3ஆம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கிறார். ஆகவே உங்களுடைய உடல்நிலையிலும் மனநிலையிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் மீண்டு நல்ல நிலைக்கு முன்னேறுவீர்கள். அது உங்களுக்கு சனீஸ்வர வழிபாடும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே நேரத்தில் சனி உங்களுக்கு தனது 7வது பார்வையாக உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கிறார். அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் இதனால் வரை உங்களுக்கு திருமணமானவர்களுக்கு குழந்தை இல்லை என்றாலும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 5ஆம் இடம் மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய அறிவு சிறந்த ஒரு நல்ல மேதையாக நீங்கள் விளங்குவீர்கள். ஆகவே அந்த 5ஆம் இடத்திற்கு சனியினுடைய பார்வைப்படுவது ஒரு வகையில் நல்லதும் கூட. அதே நேரத்தில் சனி அவருடைய 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார் உங்களுக்கு. அதாவது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம். பொதுவாக ரிஷபத்திற்கு அஷ்டமாதிபதி குருதான் அஷ்டமாதிபதியாக இருப்பார். அவருடைய வீடுதான் தனுசு. ஆக அந்த இடத்தையும் 11ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை தராது. இருப்பினும் உங்களுக்கு ஏற்கனவே குரு என்பவர் அஷ்டமஸ்தானாதிபதி. அந்த வகையில் நான் சொன்னது போன்ற அஷ்டமஸ்தானத்தை சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் கை கால்களில் அடிபடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய பொருட்கள் களவாடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எவ்வகையில் இருந்தாலும் சனியை நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்களானால் இந்த சனி பார்வையினால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயம் நீங்கள் மீண்டு விடுவீர்கள். அதாவது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதியான குரு தற்போது குரு பெயர்ச்சியிலும் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் வரவிருக்கிறார். அது ஓரளவுக்கு சாதக பாதங்களை தந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு முற்றிலும் நல்ல பலன்களையே தரும். குரு பெயர்ச்சியை நாம் அடுத்த ஒரு பதிவுகளில் விரிவாக பார்ப்போம். சனியை பொறுத்தவரை உங்களுக்கு 100% நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் ரிஷப ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கிய ஸ்தானாதிபதியாக சனி இருந்தாலும் அவர்தான் உங்களுக்கு பாதக ஸ்தானாதிபதியும். சில பாதகமான செயல்களையும் சனி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருந்தாலும் கொடுக்கக்கூடும்.
ஆகவே அதை கருத்தில் கொண்டு நீங்கள் சனியை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் அந்த பாதகங்களையும் சாதகமாக செய்து உங்களுக்கு முழுமையான ஒரு பலனை, 100% பலனை நீங்கள் இந்த 2.5 வருடங்கள் நிச்சயம் அனுபவிக்க முடியும். ஆகவே சனியினுடைய மந்திரங்களை உச்சாடனம் செய்வதும் சனிக்குரிய பிரதிகளை நீங்கள் செய்து கொள்வதும் நல்லது. ஒரு சிலருக்கு மனமுறிவு ஏற்பட்டு விவாகரத்து ஏற்பட்டவர்களுக்கு கூட இரண்டாவது திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கும் இரண்டாவது திருமணம் நடக்கும். ஆகவே இவைகளெல்லாம் உங்களுக்கு இன்னும் நிறைய பலன்களை சனி செய்யக்கூடிய ஒருவராகத்தான் அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆகவே அந்த சுய ஜாதகத்தையும் நாம் பார்த்து உங்களுக்கான பலன்களை நிச்சயம் சொல்ல இயலும். இருந்தாலும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மிகவும் சாதகமான பயிற்சி தான். ஆகவே சனியை வரவேற்று வாழ்வில் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.